அண்ணா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சண்முகம் பரணி ரெண்டு பேரும் அறிவழகன் என்னதான் சொல்கிறாருன்னு போய் கேட்கலாம்டா, அவர் பக்கமும் நியாயம் இருக்கும் இல்லையா, என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம இதுக்கு ஒரு முடிவு கட்டணும், வா போய் பார்க்கலாம் அப்படின்னு பரணி சொன்னதுக்கப்புறம் சண்முகம் யோசிக்கிறாங்க. சரி, அறிவழகன் தான் மாலதியை கொன்னிருப்பான்னு நாமளா முடிவெடுக்கிறது தப்பு, இதுக்கு பின்னாடி வேறு யாராவது இருக்காங்களான்னு நம்ம யோசிக்கணுங்கிறாங்க முத்துப்பாண்டி.
அறி
இது கேட்ட பரணி சண்முகம் ரெண்டு பேரும் அறிவழகனை பார்க்கறக்காக போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்காங்க. முத்துப்பாண்டி சொல்றாங்க, இதை பாரு, மாலதியோட அட்ரஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டோம், எல்லாம் டூப்ளிகேட், ஒரிஜினல் அட்ரஸ் எதுவுமே கிடையாது, கூட பிறந்தவங்களோ அப்பா அம்மா யாருமே கிடையாது. இவ எதுக்காக இந்த ஸ்கூலுக்கு வந்தா, அறிவழகனை காதலிக்கிறேன்னு சொல்லி அறிவழகனோட பேரை கெடுத்தா எதுக்கு வந்தாங்கிறது ஒன்றும் புரியல, இது ஒரு மர்மமாவே இருக்கு. நிச்சயமா அறிவழகனை பழி வாங்குறக்கோ இல்லை நம்மளை பழி வாங்குறதுக்காக தான் இவ வந்திருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. பத்து மணிக்கு அவளை கோர்ட்டுக்கு கொண்டு போக போறோம், அதுக்கு முன்னாடி நீங்க அறிவழகனை பார்த்து பேசுறதா இருந்தா பேசிக்கோங்கன்னு சொல்றாங்க முத்துப்பாண்டி.
பத்து
ரத்னா நானும் வரேன்னு சொல்லிட்டு சண்முகம் பரணி ரத்னா மூணு பேரும் அறிவழகனை பார்க்க போறாங்க. அறிவழகன் ரத்னா ரெண்டு பேரும் பார்த்துட்டு, ரத்னா உன் கழுத்துல தாலி கட்டுனது எனக்கு இந்த நிலைமை ஆயிப்போச்சுன்னு அழுகுறாங்க. கவலைப்படாத, அண்ணன் இருக்கு, உன்னை காப்பாத்திருங்கிறாங்க ரத்னா. அறிவழகன் சண்முகத்துக்கிட்ட கேட்குறாங்க, சத்தியமா சொல்றேன் இந்த கொலையை நான் பண்ணலை, என்னை எப்படியாவது வெளியே கொண்டு வந்துருன்னு கேட்குறாங்க. இந்த தப்பை நீ பண்ணலைன்னா நிச்சயமா உனக்கு தண்டனை கிடையாது, நீ வெளியில வந்துடலாங்கிறாங்க முத்துப்பாண்டி.
டி
அறிவு, நீ ஒன்றும் கவலைப்படாத, என் தங்கச்சியோட வாழ்க்கையை நான் இப்படியே விட்டுருவேன்னு நினைச்சியா, என் தங்கச்சி வாழ்க்கையாச்சே, கண்டிப்பா நான் இதுக்கு பின்னாடி என்ன நடந்திருக்கு யார் இருக்கான்னு கண்டுபிடிக்கிறேங்கிறாங்க சண்முகம்.
வெங்கம்
வெங்கடேஷை போய் கையும் களவுமா பிடிச்சிட்டோம்னா அதுக்கு பின்னாடி என்னெல்லாம் நடந்ததுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வெங்கடேஷ்க்கும் மாலதிக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருந்திருக்கு, இப்போ உடனே போய் வெங்கடேஷை பார்க்கலான்னு சொல்லி சண்முகம் பரணி ரெண்டு பேரும் வெங்கடேஷ் வீட்டுக்கு போறாங்க.
சன்
சண்முகம் பரணி ரெண்டு பேரும் போய் வெங்கடேஷோட அம்மா கிட்ட விசாரிச்சுக்கிட்டு இருக்கும்போதே சண்முகம் வந்துட்டான்னு தெரிஞ்சுக்கிட்டு வெங்கடேஷ் மாடி படிக்கடியில போய் உள்ள ஒளிஞ்சுக்கிறாங்க.
சந்து
இந்த பக்கம் பரணி சண்முகம் ரெண்டு பேரும் அவங்க அம்மா கிட்ட கேட்டுட்டு இருக்கும்போது எனக்கு அவ எங்க போனானே தெரியலன்னு அவங்க அம்மா சொல்றாங்க.
எனக்கு
அவங்க அப்பா இங்கே தான் இருக்கான்னு சொல்லிடுறாரு.
இப்படி
மாற்றி மாற்றி பேசுறத பார்த்ததும் சண்முகத்துக்கும் பரணிக்கும் சந்தேகம் வருது. இல்லை பரணி நீ இங்கேயே பார்த்துக்கோ, நான் போய் தேடி பார்த்துட்டு வரேன்னு சொல்லி வீடு பூரா தேடிட்டு இருக்காங்க சண்முகம். சண்முகம் ஒவ்வொரு ரூம்பா தேடிட்டு இருக்கும்போது பரணி அவங்க அப்பா அம்மாவையே பார்த்துக்கிட்டு கீழேயே நிற்கிறாங்க. அப்போ வெங்கடேஷ் எந்த சத்தம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க போயிட்டாங்க போல இருக்குன்னு வெளியில வர்றாரு. அவங்கள பார்த்ததும் பரணி சத்தம் போடுறாங்க, டே வெங்கடேஷ், டே சண்முகம் இங்க இருக்காவா அப்படின்னு கூப்பிடவும் சண்முகம் படப்படன்னு கீழே வர்றதுக்குள்ளையா பரணி அவங்களால முடிஞ்ச வரைக்கும் வெங்கடேஷை இழுத்து பிடிச்சு பாக்குறாங்க, தப்பிச்சு ஓடிடுறாரு. பின்னாடியே பரணி சண்முகம் ரெண்டு பேரும் ஓடிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு பின்னாடி குரு கார் வந்து நிறுத்தியிருக்காங்க. அப்ப வெங்கடேஷ் குரு கிட்ட போய் கேட்குறாங்க, என்னை எப்படியாவது காப்பாத்துங்க, சண்முகம் என்னை தேடிக்கிட்டு வரான், அவன் கையில சிக்கினா என்னை கொன்னே போட்டுருவான், என்னை காப்பாத்துங்க சார்னு சொல்லி காருக்குள்ள உட்காந்துக்கிறாங்க. குரு உடனே வைஜெயந்திக்கு ஃபோன் பண்ணி, மேடம் வெங்கடேஷ் நம்மக்கிட்ட தான் வந்து சிக்கியிருக்கான், அவனா வந்து விழுந்திருக்காங்கிறாங்க. ஓ அப்படியா, அப்படின்னா அவனை விட்டுறாத, அவன் மட்டும் சண்முகம் கையில கிடைச்சா நம்மளை பத்தின உண்மை எல்லாம் சொல்லிடுவான், நம்ம வேலையே போனாலும் போயிடும், நம்மளை பத்தின உண்மை யாருக்கும் எதுவும் தெரியக்கூடாது, நீ எப்படியாவது அந்த வெங்கடேஷை ஏதாவது சொல்லி நம்ப வச்சு கூட்டிட்டு போய் அவனை கொன்னு போட்டுருன்னு சொல்லிடுறாங்க வைஜெயந்தி. சண்முகம் பரணி ரெண்டு பேரும் வெங்கடேஷை துரத்திக்கிட்டு வந்த வேகத்துல இவன் இங்க தானே போனான், ரொம்ப தூரம் போயிருக்க வாய்ப்பே இல்லையா, அதுக்குள்ள எங்க போயிருப்பான் அப்படின்னா அந்த தெருவு இந்த தெருவுன்னு தேடிக்கிட்டு நிக்கிறாங்க. நம்ம கைக்கு கிடைச்சு நம்ம விட்டுட்டோமேங்கிறாங்க பரணி. விடமாட்டேன்ல, என் தங்கச்சியோட வாழ்க்கையை நான் சரிப்படுத்துற வரைக்கும் இந்த வெங்கடேசை நான் விடுறதா இல்லைன்னு சொல்லிட்டு துரத்துறாங்க. வைஜெயந்தி குரு கிட்ட எச்சரிக்கை பண்றாங்க, சண்முகம் கையில மட்டும் வெங்கடேஷ் கிடைச்சிடக்கூடாது, நீ ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அவனை எப்படியாவது கூட்டிட்டு போய் அவனை முடிச்சுடு, ஆனா இந்த அறிவழகன் எப்பவும் வெளியே வரப்போறதில்ல. அவன் காலத்துக்கு இனிமேல் ஜெயில் கம்பி என்ன வேண்டிதான், அதை நான் பாத்துக்கிறேன். ஆனா இந்த வெங்கடேஷ் மட்டும் வெளியில விட்டுறாதேங்கிறாங்க. இதை கேட்ட குரு, என்ன மேடம் கொன்னே போட்டுடலாமாங்கிறாங்க. ஆமாடா கொன்னுருங்கிறாங்க. குரு பேசி முடிச்சுட்டு வர்றாங்க. வந்ததும் வெங்கடேஷ் குருவை பார்த்து கையெடுத்து கும்பிடுறாங்க. சார் எப்படியாவது என்னை சண்முகத்திட்ட இருந்து காப்பாத்திருங்க. ஆனா நான் வைஜெயந்தி மேடம் பேசுனதெல்லாம் தப்பு தான், என்ன செய்யறது, என் பொண்டாட்டி ரத்னாவுக்கு கல்யாணம் ஆகிறது எனக்கு பிடிக்கல, எப்படியாவது என்னை அவளோட சேர்த்து வச்சிருவாங்க. ரத்னாவுக்கு அறிவழகனுக்கும் கல்யாணம் நடக்கக்கூடாதுங்கிறக்காகத்தான் நானும் எதோ பண்ணி பார்த்தேன். ஆனால் வைஜெயந்தி மேடம் எனக்கு துணையாக நிற்கிறதா சொல்லிட்டு கடைசியில் அவங்க பையன் கல்யாணம் நடக்கணுங்கிறக்காக என் பொண்டாட்டிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க அவங்க தயாராயிட்டாங்க. அந்த கோவத்தில் தான் நான் வைஜெயந்தி மேடத்தை பேசினேன். அதையெல்லாம் பெருசாக மனசில் வச்சுக்காம இந்த ஒரு தடவை எனக்கு எப்படியாவது காப்பாத்துங்க சார்னு கெஞ்சுறாங்க வெங்கடேஷ்.
என்ன
வெங்கடேஷ் என்னை நம்பி வந்துட்டியல்ல, நான் உன்னை கைவிட்டுருவேனா என்ன? மேடத்தோட பையன் கௌதமுக்கு இப்போ கல்யாணம் நடக்காம போச்சு. அதில் அந்த சிவபாலன் வந்து வீரா கழுத்தில் தாலி கட்டிட்டான். அந்த கோவமே எங்களுக்கு இன்னும் தெரியல. மேடம் இன்னும் அந்த கோபத்தில் தான் இருக்காங்க. உன் மேலையெல்லாம் அவங்க எந்த கோவம் படல.
நீ
நினைச்ச மாதிரியே உனக்கு தான் மேடம் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அறிவழகனை கைது பண்ண சொன்னதும் மேடம் தான், மாலதியை கொலை பண்ண சொன்னதும் மேடம் தான்.
மாலதிய
கொலை பண்ணனதுனால தான் அறிவழகன் இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கான்.
ரத்
ரத்னாவை இப்போ வாழ வெட்டியா நிற்க வச்சாச்சு. இனிமே நீ எப்போ வேணாலும் ரத்னா கூட சேர்ந்து வாழ ஆரம்பிக்கலாம். இப்போ வரைக்கும் நீ நினைச்சதுதான் நடந்திருக்குது வெங்கடேஷ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க குரு. ஆமா சார், நீங்க சொல்றது ஒரு வகையில பார்த்தா எனக்கு சாதகமாக தான் எல்லாமே அமைஞ்சிருக்கு. அறிவழகனும் ரத்னாவும் என்னமா தான் என்னை கடுப்பேத்துனாங்க தெரியுமா?
என்
அறிவழகன் ரத்னாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் கண் எதிரவே வாழ்ந்துட்டு இருந்தா அது எப்படி சார் நான் தாங்கிக்குவேன்? எப்படியோ ரத்னா கழுத்தில் தாலி கட்டின கையோடவே இந்த அறிவழகன் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டான். இந்த மாலதியும் ஒளிஞ்சிட்டா. ஆனா வீரா கழுத்துல சிவபாலன் தாலி கட்டிட்டான்.
வீர
சரி அவங்க வாழ்க்கை எப்படியோ போகட்டும், அதுக்கு எனக்கு என்ன சம்மந்தம், எங்கேயோ தொலைட்டுங்கிறாங்க வெங்கடேஷ். ஆனாலும் அந்த இடத்துல வைஜெயந்தி மேடம் தோத்து போயிட்டாங்களே, அதை நினைக்கும் போது தான் கவலையா இருக்குதுங்கிறாங்க குரு. அதை பத்தி நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அதுக்கு சவுந்தரபாண்டி ஐயா பாத்துக்குவாரு. சவுந்தரபாண்டி நிச்சயமா சிவபாலனையும் வீராவையும் ஒன்று சேர்த்து வைக்க மாட்டார்.
என் கண்ணு
முன்னாடியே சண்முகம் குடும்பம் அழியணும், ரத்னாவும் அறிவழகனும் பிரியணும், அதுக்கு நான் வேணாலும் ஹெல்ப் பண்றேங்கிறாங்க வெங்கடேஷ். அதான் நானும் மேடம் எதிர்பார்க்கிறோங்கிறாங்க குரு.
வெங்கடேஷ்
இப்போ இருக்கிற பிரச்சனையில நீ வெளியில எங்கேயும் தலை கட்ட வேண்டாம், நான் சொல்ற மாதிரி நீ ஒரு இடத்துல இரு, ஃபோன் முதற்கொண்டு நீ யூஸ் பண்ணாத, உங்க அப்பா அம்மாவுக்கே நீ இருக்கிற இடம் தெரிய வேண்டாங்கிறாங்க குரு. வெங்கடேஷும் சரி சார் நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கறேங்கிறாங்க. சரி வா ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லி குரு ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போய் வெங்கடேஷை கட்டி போடுறாங்க. அப்பதான் வெங்கடேஷ்க்கு புரியுது, சிங்கத்தோட வாயில சிக்கி இருக்கிறதே தெரியுது.
குரு.
வைஜெயந்தி ரெண்டு பேரும் தீர்த்து கட்ட முடிவு பண்ணிட்டாங்க.